நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் மூதாட்டி கொலை சம்பவம் தொடர்பாக நான்கு தனிப்படை அமைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்கிட நாம் கேட்கலாம். ஸ்ரீதர் வணக்கம். மூதாட்டி கொலை சம்பவம் தொடர்பான தகவல்கள், மேலும் தனிப்படை அமைக்கப்பட்டிருப்பது தொடர்பான தகவல்களையும் பகிர்ந்துக்கோங்க.
நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் அடுத்துள்ள சித்தம்பூண்டி அருகே குளத்துப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சாமியாத்தாள். இவர் வயது வந்து அறுபத்தேழு. இந்த மூதாட்டி வந்து நேற்று முன்தினம் வந்து வீட்டில் வந்து முன்பு வந்து கட்டிலில் படுத்துள்ளார். அப்போது இருவர் வந்து மூதாட்டியை மிரட்டி நகை மற்றும் பணம் உள்ளதா என கேட்டுள்ளனர். அதற்கு அவர் மறுப்பு தெரிவிக்கவே அந்த இருவரும் கத்தியால் தலை மற்றும் முகத்தில் குத்தியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த மூதாட்டி அருகே உள்ள உறவினருக்கு அவர் தொலைபேசி மூலமாக தகவல் தெரிவித்துள்ளார். உடனடியாக அவர்கள் வந்து இரத்த வெள்ளத்தில் படுகாயமடைந்த மூதாட்டியை மீட்டு கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி நேற்று காலை வந்து உயிரிழந்தார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக நல்லூர் போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நாமக்கல் எஸ் பி ராஜேஷ் கண்ணன் மற்றும் சேலம் சரக டிஐஜி உமா ஆகியோர் சம்பவத்துக்கு விரைந்து சென்று அது தொடர்பாக விசாரணை நடத்தினர். மேலும் அந்த மூதாட்டியை குத்தி கொலை செய்த சம்பவம் அந்த பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலையாளிகளை பிடிக்க பரமத்தி வேலூர் டிஎஸ்பி சங்கீதா தலைமையில் நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் நாமக்கல் எஸ்பி ராஜேஷ் கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.